என் இனிய நண்பர்களே, இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் ஸ்வீட்டுக்கு நடுவில் சாப்பிட காரமும் வேணும். அப்போ தான் ஸ்வீட் நமக்கு திகட்டாமல் இருக்கும். இன்னைக்கு நாம் bombay mixture செய்யலாம். இந்த mixture செய்யறது கஷ்டம் இல்லை, ஈஸியாகவே செஞ்சிடலாம். இதுக்கு தேவையானது கடலை மாவு 3/4 கிலோ, பிளாக் மசூர் தால் 3/4 கிலோ, ரெண்டும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கணும். Black masoor dal minimum 4 to 6 hours ஊற வைக்கணும். 6 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தண்ணியை நல்லா ட்ரைன் பண்ணிட்டு ஒரு துணி விரித்து அதில் ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சது பாருங்க, இப்படி தான் இருக்கும். கேஷ்யூ 150 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இந்த அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன் மிளகாய்த்தூள். ஏன்னா நம்ம பிளாக் மசூர் தால்லையும் கடைசியாக மிளகாய்த்தூள் போட்டு கலப்போம், அதனால இதுக்கு நான் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், பாதாம் கொஞ்சம், 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு கருவேப்பிலை. நான் 20 கொத்து எடுத்திருக்கேன். வாங்க செய்யலாம். சில பேர் பிளாக் மசூர் தால் யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இது எல்லா மளிகை கடையிலையுமே கிடைக்கும். பிளாக் மசூர் தால் இப்படி தான் இருக்கும். ஊற வச்சதுக்கு அப்புறமா கலர் இப்படி ப்ரௌனிஷாக மாறிடும். மாவு பிசைஞ்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாய்த்தூள், அரிசி மாவு, மஞ்சள் தூள், உப்பு, இதை எல்லாத்தையும் நல்லா mix பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வெது வெதுப்பான எண்ணெய் மாவில் விட்டுக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு பதமாக இருக்கணும். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக. முறுக்கு பிழியற குழல்ல உள்ள எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் மாவு ஒட்டாமல் இருக்கும். மெல்லிசாக வரத்துக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டை இருக்காதான் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு ஃபில்லப் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை, அமர்த்தி விட்டாலே வெந்துடும். இந்த மாதிரி ஒரே இடத்துல மாவு இல்லாமல் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இது சுட்டு எடுத்தாச்சு. அடுத்து மசூர் தால் ஃப்ரை பண்ணலாம்.
மீடியம் ஃப்ளேமில் 6 மினிட்ஸ் வைங்க. பபுள்ஸ் அடங்கினவுடனே உங்களுக்கே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. பபுள்ஸ் ஃபுல்லாக அடங்கிடுச்சு பாருங்க. இந்த சமயத்தில் எடுத்துடலாம். சத்தமே பாருங்க சலசலன்னு இருக்கு. ஸோ அடுத்து முந்திரி போட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா செவந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போது பாதாம் போட்டுக்கலாம். நல்லா செவந்துடுச்சு, இப்போ எடுத்துடலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுடலாம். எடுத்துடலாம். இப்போது மசூர் தாலுக்கு மிளகாத்தூளும் உப்பும் போட்டு கலந்துக்கலாம். உப்பு, மிளகாய்த்தூள் நான் 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா mix பண்ணிக்கோங்க. இதை உடச்சிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா mix பண்ணிக்கலாம். மசூர் தால், முந்திரி, பாதாம். உங்களுக்கு மிளகாத்தூளும் உப்பும் பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு இந்த ஸ்டேஜ்லேயே போட்டு நல்லா mix பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். லைட்டாக mix பண்ணுங்க. அவ்வளோதான், bombay mixture ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட்டோடு சேர்ந்து இதையும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய்.